கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி சார்பாக மதுரையில் நடக்கின்ற அந்த மாநாடுக்கு இன்றைய தினம் கோர்ட்டில் வந்து ஒரு 52 நிபந்தனைகளோட நீதிபதி அவர்கள் வந்து அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு நீதிமன்றத்தில் நானும் ஒரு இடையீட்டு மனு அர்ச்சக மாணவர் சங்கம் சார்பில் ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நானும் இன்னைக்கு ஆர்கியூ பண்ணேன். இப்போ இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போதே காவல்துறை தரப்பில் இந்து முன்னணி மாநாட்டுக்கு நாங்கள் அனுமதி வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிஷனோடு கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு நாங்கள் எங்கள் ஆர்கியூமெண்ட்டை பேசினோம். மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்கள் வேணுகோபால் கமிஷன் அடிப்படையில் RSS Hindu முன்னணி போன்ற அமைப்புகள் தேவையே கிடையாது, இங்கு மெஜாரிட்டி இந்து மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை வாசித்து காட்டி அதை சொன்னாங்க. மண்டைக்காடு கலவரம், அதை ஒட்டியான பிரச்சனைகள்லாம். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் சில தீர்ப்புகள் எப்படி மதவெறியை தூண்டுறதுக்கு அனுமதி கிடையாது என்பதை பொறுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து எனது வாதத்தில் சொல்கிற போது குறிப்பாக இது ஆன்மீக நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க, மத நிகழ்வு அப்படின்னு தான் இந்து முன்னணி இப்போ வரை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு இந்த பேப்பரையும் நீதிபதிகிட்ட வந்து நான் கொடுத்தேன். இந்த ரெண்டு பேப்பர், ஒன்று எல் முருகன் வந்து 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார், முருகபக்தர் மாநாட்டுக்கு கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது, முருகபக்தர் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும் அப்படின்னு அவர் பேசினது ஜூன் 12 வியாழக்கிழமை தமிழ் இந்த பேப்பரில் வந்திருக்குது. இதை நீதிபதிகிட்ட கொடுத்தேன். இப்போ bjp வழக்கறிஞர்கள் இது எல் முருகன் வந்து பிஜேபிக்காரர், நடத்துறது இந்து முன்னணி நாங்கள். அடுத்து இன்னொரு பேப்பரை கொடுத்தேன்.
சரிங்க சார்.
இந்த பேப்பரில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் பேசினது 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் காணாமல் போவார்கள். இது 10/6/2025 பேப்பர் வந்திருக்கு. இது எந்த நிகழ்ச்சின்னா இந்த ஜூன் 22 நிகழ்ச்சிக்காக அவர் வேலை வச்சு வழிபாடு செஞ்சு பழனியில் இந்த மாநாட்டுக்கு வேல் கொண்டு வருவதற்காக அந்த வழிபாட்டுக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் தான் சொல்கிறாரு, மதுரையில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு முடிவுரை எழுதப்படுகிறது என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது.
இந்த மாநாடு தமிழகத்தில் பெரிய திருப்பு முனையாக அமையும். சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி முருகனுக்கு வேல் கொடுத்தது போல் நாட்டில் அக்கிரமம் அநியாயத்தை அழிப்பதற்கு இந்த வேல் பயன்படும். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் இந்துக்கள் விரோதமாக பேசுகிறவர்கள் காணாமல் போவார்கள். இதையும் நான் நீதிபதிட்டு கொடுத்தேன்.
சரிங்க சார்.
இப்போ சொல்லுங்க, இது வந்து ஆன்மீக மாநாடா அரசியல் மாநாடு? அப்பட்டமாக 2026 தேர்தல் ஒட்டி பேசுகிறாங்க. இது வந்து திமுகவுக்கு முடிவுரை எழுதுறோன்றாங்க. இப்படி பேசிட்டு இவங்க எப்படி ஆன்மீக மாநாடுன்னு இவங்க சொல்கிறாங்க, மத மாநாடுன்னு எப்படி சொல்கிறாங்க? நீதிபதி அதை பார்த்து அதிர்ச்சியாகி அவங்ககிட்ட கேட்டார், என்னங்க இப்படி இந்த பேசியிருக்கேன்? சரி, அவர் பேசுனதை விடுங்க, எல்முருகன் பேசுனதை காடேஸ்வரா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? உங்கள் கட்சி தலைவர் சொல்லியிருக்காருல்ல, இந்து முன்னணி தலைவர் அப்படின்னு சொன்னால் கடைசி வரை அவங்கள்ட்ட பதிலே இல்லை, மௌனமாக இருந்தாங்க. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். வடநாட்டில் பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? பாபர் மசூதி ராமர் கோயில் இடிந்த இடத்துல தான் பாபர் ராமர் கோயிலை இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டினார் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில் பரப்பி மக்களை திரட்டி பாபர் மசூதி இடித்து ராமர் கோயிலும் கட்டிட்டாங்க. அதை வச்சு ஆட்சிக்கும் வந்துட்டாங்க. சரிங்களா? ஆனால் கடைசியில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன வந்துச்சு? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினதுக்கான எந்த ஆதாரம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்துடுச்சு. இதை நான் நீதிபதிகிட்ட சொன்னேன். இப்படி வடநாட்டில் அவங்க பண்ணாங்க, கடைசியில் இப்படி வந்துச்சு. அப்போ நடந்த கலவரம், இறந்த உயிர்கள்லாம் யார் பொறுப்பு? அது தமிழ்நாட்டில் முருகனை வச்சு செய்கிறதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் எதுக்கலை. 2-3 நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் வந்தார். அவங்க ஒரு அரசியல் கூட்டம் நடத்துனாங்க. அதை நாங்கள் ஆட்சேபணம் பண்ணல. நிறைய மத நிகழ்வு நடக்க ஆட்சேபணம் பண்ணல. இங்கே வருஷம் வருஷம் அழகர் ஆற்றுல இறங்குறாரு, 10 லட்சம் பேர் மேலே கலந்துக்கிறாங்க. 2 பக்கமும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இங்கே கோரிப்பாளையத்தில் நெல்பேட்டையில் எந்த பிரச்சனையும் இல்லையே, நாங்கள் ஆட்சேபனையும் பண்ணது இல்லையே. ஆனால் இந்து முன்னணி ஒரு 100 பேரை வச்சு ஒரு விநாயகர் ஊர்வலம் வந்து நடத்துகிறாங்க. அந்த விநாயகர் ஊர்வலத்துக்கு எப்படி வந்து எவ்வளோ பிரச்சனையாகுது, பதட்டமாகுது, 1000 போலீஸ் போட வேண்டியிருக்கு. இப்போ ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. நீதிபதி அவர்கள் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் எதுக்கு வந்து இது கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒருத்தவங்க ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அதை ஏன் நீங்கள் எதுக்குறீங்க அப்படின்னா, நாங்கள் பொதுவாக மாநாடு நடத்துகிற எதுக்கலை, அரசியல் மாநாடு நடத்துகிறத எதுக்கலை, ஆன்மீக மாநாடு நடத்துறது எதுக்கலை. ஆனால் அரசியலை ஆன்மீகத்தில் கலந்து மதவெறியை பரப்புவதற்காக ஒரு மாநாடு நடத்துகிறத நாங்கள் எதுக்குறோம். நாங்கள் அழகர் கோயில் திருவிழாவை என்னைக்காவது எதிர்த்திருக்கோமா? வேறு திருவிழாவை எதிர்த்திருக்கோமா? பழனி திருவிழாவை எதிர்த்திருக்கோமா? எதையுமே நாங்கள் எதிர்த்தது கிடையாது. அதே சமயம் இங்கே சங் பரிவார அமைப்புகள் நடத்துறது முழுக்க முழுக்க மதவெறியை தூண்டி பிரச்சனையை உண்டு பண்ணுற நோக்கத்தில் பண்ணுறாங்க. அதனால் ரெண்டாவது அவங்க ஆன்மீக மாநாடுன்னு எதுக்கு சொல்கிறாங்க? அரசியல் மாநாடுன்னு சொல்லிட்டு போட்டோம், நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. இந்து முன்னணி அரசியல் மாநாடு நடத்திட்டோம், அதில் திமுக கிளிகிளின்னு கிளிக்கட்டும். நம்ம என்ன சொல்ல போகிறோம்? ஒன்றும் கிடையாது. எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியும் விமர்சனம் பண்ணி பேசலாம், அது பிரச்சனையே கிடையாது. அதே சமயம் முருக பக்தர் மாநாடுன்னு சொல்லி மக்களை வர வச்சு ஏமாற்றி அங்கே வந்து அரசியல் பேசி நீங்கள் 2026 தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் பண்ணுற மாதிரி செய்கிறதான் தப்பு. இதற்காக உச்சநீதிமன்றம் வந்து எஸ்ஆர் பொம்மை வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதில் மிக தெளிவாக separation of politics and religion, மதத்தையும் அரசியலையும் பிரிக்கிறது தொடர்பாக ஒரு தலைப்பை போட்டு பேரா நம்பர் 170 மிக தெளிவாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ அமைப்போ மதத்தை அரசியலில் கலக்கக்கூடாது, அதுக்கு பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்தினா அவங்க தேர்தலில் அவங்க போட்டியிடவே முடியாது என்பதையெல்லாம் விளக்கி இந்த நாட்டில் செக்குலரிசம், அதே போல் ஃபெட்டர்னிட்டி, சகோதரத்துவம்ன்றதா இந்த நாட்டின் அடிப்படையான விஷயங்கள். அரசியல் சட்டம் அதை தான் வலியுறுத்துது. அதுக்கு விரோதமாக யாரும் இந்த நாட்டில் தனிநபர் கூட செயல்பட முடியாது என்பதை நீதிபதியிடம் சொல்லி இந்த தீர்ப்பெல்லாம் வாட்சி வந்து காட்டணும். அடுத்த நீதிபதி அவர்கள் வந்து நீங்கள் பழனியில் சேகர்பாபு மாநாடு நடத்தினார், அதெல்லாம் நீங்கள் எதிர்த்தீங்களா அப்படின்னு.
முருக பக்தர்
நாங்கள் ஸ்ட்ராங்காக எதிர்த்தோம். அன்னைக்கு உறுதியாக நாங்கள் எதிர்த்தோம். சேகர்பாபு விமர்சனம் பண்ணோம். சென்னையில் கண்டன கூட்டம் நடத்தினோம். கண்டன கூட்டம் நடத்தி பக்தியை பரப்புறது இவங்க வேலை இல்லை. ஹெச்ஆர்என்சியை பொறுத்தவரை வந்து சொத்துக்களை நிர்வாகம் பண்ணுறது, கோயிலை நிர்வாகம் பண்ணுறதா வேலை, பக்தியை வளர்ப்பது அவங்க நோக்கம் இல்லை என்பதை நாங்கள் விமர்சனம் பண்ணோம். நாங்கள் எங்களதை விட சேகர்பாபுவை தீவிரமாக விமர்சனம் பண்ணவர்கள் யாரும் கிடையாது. அதே சமயம் இந்து முன்னணிக்காரங்க பெருசாக விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்து முன்னணியை சேர்ந்தவங்களே ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க, அவங்க உள்கூட்டு வச்சுக்கிறாங்க. அதே போல் திமுக அரசும் இன்னைக்கு இந்து முன்னணி உள்கூட்டு வச்சுக்கிட்டு தான் இந்த பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் கோர்ட்டுக்கு வந்தபோது கொடுக்கல. இதே திமுக அரசு மத நல்லிணக்க கூட்டமைப்பு நீதிமன்றம் வருகிற போது கொடுக்கல. ஆனால் இந்து முன்னணிக்கு ஓடி வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றதா நம்ம கேள்வி.
இல்ல, சேகர் பாபு அவர்களே சங்கி மாநாடுன்னு சொல்லியிருக்காருல்ல.
அங்கே உதட்டளவில் பேசுறது, உண்மையாக செயல்படுறது ரெண்டு இருக்குது. சேகர் பாபு உதட்டளவில் போகிற போக்கில் அப்படி பேசுவார். ஆனால் உள்ளுக்குள்ளே செய்கிறதெல்லாம் நயவஞ்சகத்தனம். அதோட இவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்து முன்னணி RSS Sangh Parivar அமைப்புகளோட சேர்ந்துக்கிட்டு திராவிட இயக்க கொள்கையை காலி பண்ணுறது அப்படிதான் அவர் தொடர்ந்து செய்கிறார். இப்போ 3000 கோடி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், 3000 கோடி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாருல்ல, எத்தனை தமிழில் நடத்தினார் சொல்லுங்க? எத்தனை தமிழில் நடத்தினார் சேகர் பாபு சொல்லுங்க? திமுக அரசு எத்தனை நடந்துச்சு? முதல்வருக்கு தெரியாதா? சொல்ல மாட்டாரா? எல்லாம் சமஸ்கிருதம்லாம் நடத்துறீங்க. கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினா கூட நடைமுறைப்படுத்த மாட்டாரு. சரி, அனைத்து ஜாதி அர்ச்சகர் நியமனத்துக்கு 2022 சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே இருக்கு. ரூலே 2022 குவாஸ் ஆயிடுச்சு. ஏன் அப்பீல் போடல? ஏன் புதிய விதி கொண்டு வரல? ஏன் சட்ட திருத்தம் கொண்டு வரல? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏன் போகல? இன்னைக்கு ஆகமாரிங்க அவர் சத்தியவேல் முருகனார், அவர் தமிழ்நாட்டோட சொத்து, பார்ப்பனர்களாம் சிம்ம சொப்பனமா இருப்பார். அவர் அந்த கமிட்டியில இருந்தார். அந்த கமிட்டியை எடுத்து விட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஆட்சேபடைய பண்ணல. சேகர் பாபு அப்படியே அவரை காலி பண்ணி விட்டார். அவர் ஆலோசனைக்குள்ளேருந்தே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். யாருமே அங்கே இருக்க முடியாது அப்படின்றதா. ஏன்னா சங்கியல் துறையாக தான் இந்து சமய அறநிலைத்துறை இருக்குது. இதை பலரும் விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஆசிரியர் வீரமணி உட்பட பலரும் சேகர் பாபுவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் சேகர் பாபு அவர் வழியில தான் போறாரு. இது முதல்வருக்கு தெரியாமல் நடக்குதுன்னு சொல்லி அதை நம்புறதுக்கு நம்ம காதுல பூ சுத்தி இருக்கல. முதல்வருக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் நடக்குது. ஆரம்பத்தில் அப்படி நினைச்சோம். ஆனால் இப்போ வர வர வந்து அவருக்கு தெரிஞ்சுதான் அது நடக்குது. சேகர் பாபுவை அவர் தெரிந்தே அனுமதிக்கிறார்.
மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்றதா அவங்க இந்து ஓட்டு என்ற அடிப்படையில் இந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் அது அவர்கள் நேர் ஆபத்தாக முடியும். எப்படி காங்கிரஸ் வட மாநிலங்களில் இந்த அரசியலை செஞ்சோ அதே அரசியலை நீ திமுக சேகர்பாபு மூலமாக முன்னெடுக்கிறார்கள். அது அவங்களுக்கு சிக்கலாக தான் போதும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு bjp RSS Hindu முன்னணி இந்த நாட்டில் வளர்ந்தா யாருக்கு ஆபத்து? திமுகவுக்கு ஆபத்து இல்லையா? திமுக அவங்களோட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே ஆபத்து. அந்த ஆபத்தை நீங்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க? திமுக ஏன் அனுமதிக்குது? என்ன பண்ணியிருக்கீங்க இதுவரை? thiruparankundram பிரச்சனை எடுத்து இன்னைக்கு வரை அவங்க வந்திருக்கிறாங்களே, கோயிலுக்குள்ள போய் கலவரம் பண்ண அவனை ரிமாண்ட் பண்ணீங்களா? கச்சிராஜா இது அயோத்தி போல thiruparankundram மாறுன்னு அவர் ரிமாண்ட் பண்ணீங்களா? இன்னைக்கு அவங்க அனுமதி கேட்குறாங்க. அங்கே ஆறுபடை வீடு வச்சு மினியேச்சர் மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணணும், பூஜை பண்ணணுன்றாங்க. இதெல்லாம் ஆகமத்துக்கு நேர் விரோதமானது. ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து கேஸில் இம்ப்ளீட் பண்ணி வந்து எங்களை கேட்காம கோயில் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க கோயில் வந்து எங்களுக்கு சொந்தமானது, அதை போல் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. எப்படி மாடல் நீங்கள் பண்ணுவீங்க? நாளைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் பழனி கோயில், ஒவ்வொரு இன்னொரு ஊரில் திருச்செந்தூர் கோயில், இப்படி வேறு வேறு இடத்துல வந்தால் இதை ஏற்றுக்குருவாங்களா? எங்கிட்ட அனுமதி இல்லாமல் அவங்க எப்படிங்க வைக்க முடியும்னு கேட்கணுமா இல்லையா? எதுவுமே கேட்கல. காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் bjp RSS முன்பு மண்டி எடுக்கிறது. ஒரே ஒரு ஏஏஜியை விட்டு பேருக்கு ஐவாசுக்கு பேசிட்டு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அனுமதி கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு கொடுப்பீங்களா? அப்படி சின்ன சின்ன அமைப்புகளுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு கூட காவல்துறை மறுக்குது இல்லை. இப்போ இந்து முன்னணினா மட்டும் எதுக்கு மண்டி போடுறீங்க? அதான் நாங்கள் கேட்குறோம். இது நீங்கள் மண்டி போடுங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு டாஸ்மாக் கேஸ் இருக்கலாம், வேற என்ன இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை அடகு வைக்காதீர்கள். தமிழ்நாட்டை எதுக்கு அடகு வைக்கிறீங்க? இன்னைக்கு தொடங்கி வடமாநிலம் மாதிரி கலவரம் பண்ணி இந்த மக்கள்லாம் வந்து சிக்கலாக்குறதுக்கு திமுக ஏன் துணை போகுது, தமிழ்நாடு அரசு ஏன் துணை போகுதுன்றதான் நம்ம கேள்வி.
இல்ல, இதுல ஜட்ஜ் அவர்களே வந்து அங்க அரசியல் பேசக்கூடாது, ஆன்மீகத்தை தாண்டி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது உத்தரவு வந்தோடனே தான் முழுசாக தெரியும். நம்ம அந்த ஆர்குமெண்ட்டாக தான் வச்சோம். நான் கடைசியாக வந்து நீதிபதிகிட்ட சொன்னேன், இவங்க இது ஆன்மீக மாநாடுன்னு சொல்கிறாங்க, அங்கே அரசியல் பேசக்கூடாது, இவங்ககிட்ட அண்டர்டேக்கிங் அபிடேவிட் கேளுங்க, மனு போட சொல்லுங்க, இவங்க வந்து பிரமாண வாக்குமூலம் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி நாங்கள் அங்கே அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஏற்கனவே பிப்ரவரி 4ஆம் தேதி நீதிமன்றத்தில் உத்தரவாதம் கொடுத்து விட்டு அங்கே போய் பண்ணாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் ஆயிருக்கு. இவங்களோட பழைய ஹிஸ்டரி என்பது சிக்கலானது அப்படின்னு சொன்னோம். ஆனால் நீதிபதி வந்து அதையெல்லாம் உத்தரவில் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அரசாங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்கணும், thiruparankundram கோயிலில் போய் இவங்க பிரச்சனை பண்ணாங்க, ஹெச்ராஜா இவர் இப்படி பண்ணார், இன்னும் உங்களுக்கு வேற பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை.
ஆமா சார்.
பழைய வழக்கு சொல்கிறாங்க. எப்படின்னா, ராஜகோபால் கொலை செய்யப்பட்ட வழக்கு, இந்து முன்னணி சேர்ந்த சிலர் கொலை செய்யப்பட்ட வழக்கு சொல்கிறாங்க. அதை உடனே பிஜேபிக்காரங்க எங்கால தானே கொண்டிருக்காங்க, நாங்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கோன்னு கவுண்டர் பண்ணிட்டாங்க. அப்படி இல்லாமல் இவங்க என்னென்ன வயலன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லணும்ல, எத்தனை கேஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்லாமல் அவர்கள் ஒரு மழுப்பி பேசி முடிச்சிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், டாஸ்மாக் கேஸுக்கு ஏஜியை கூட்டு வந்து நடத்துறீங்கல்ல, இங்கே கூட்டு வந்து நடத்த வேண்டியதானே, ஒரு வாய்தா வாங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு நடத்த வேண்டியதானே? இங்கே இப்போ போலீஸ் ரிப்போர்ட்லாம் எங்களுக்கு வரணும், உளவுத்துறை அறிக்கையெல்லாம் வந்த பிறகு தான் நாங்கள் முடிவு பண்ண முடியும். 22 மாநாட்டுக்கு இப்போ முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன? ஆன்மீகத்தை அரசியலில் கலக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன?
இதையெல்லாம் செய்யாமல் இந்து முன்னணி, RSS, Sangh Parivar அமைப்புகள் வளர்வதற்கு திமுக அரசு துணை போகுதோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் வரும் வகையில் தான் அவங்க தொடர்ந்து நடந்துக்கிறாங்க. மத நல்லிணக்க சக்திகளை வந்து அலைய விடுறது, அவங்க மேலே வழக்கு போடுறது. ஏடிஎம் ஆட்சியில் 10 வருஷமாக வழக்கு போட்டாங்க, போராட்டம் பண்ண. எந்த வழக்கை அவங்க வாபஸ் வாங்கினாங்க சொல்லுங்க? ஒன்றையும் வாபஸ் வாங்க கிடையாது. அப்போ மத நல்லிணக்க சக்தியில் வேலை செய்ய விடுறதில்ல, அதே ஒன்று மதவாத சக்தியில் நீங்கள் ஃப்ரீயாக வேலை செய்ய விடுறது. நீதிமன்றத்தில் நான் சொல்லிட்டேன், அரசும் திமுக அரசும் இந்து முன்னணியும் கூட்டு வச்சுக்கிட்டு நீதிமன்றத்தில் உண்மையை மறைக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் உண்மையை சொல்ல வேண்டிய தேவை அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்.
இன்றைய தினம் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் சார்பாக என்னென்ன வாதங்க சார் வச்சாங்க?
அதான் இந்த இந்து முன்னணியிலேருந்து இவங்க அவங்க கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் கண்டிஷன் சொல்லியிருக்கோம், அந்த கண்டிஷன்லாம் அவங்க ஒபே பண்ண சொல்லுங்கள், நாங்களே பெர்மிஷன் கொடுத்துட்டோம். அவங்க பாஸுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பாஸ் வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. பாஸ் நீதிபதி என்ன சொன்னார்னா, பாஸ் கொடுங்க, அதை பரிசீலித்து அவங்க முடிவு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், அரசு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஸ் கொடுத்தாலே நாங்கள் அனுமதி கொடுத்துட்றோம், ஊர்வலம் மட்டும் அவங்க போகக்கூடாது, நாங்கள் ஊர்வலமே திட்டம் வைக்கல, டூ வீலரில் வந்து வரக்கூடாது அப்படின்னாங்க. டூ வீலரில் வருவோம், டூ வீலர் வரல அவங்க தடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதை அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த வலிமையான அழுத்தமான வாதங்களை அவர்கள் முன்வைக்கவில்லை. குறிப்பாக ஒரு ஆறுபடை வீடோட மாதிரியை வைக்கிறதுக்கு அவங்க எதிர்ப்பே தெரிவிக்க கிடையாது. ஆறுபடை வீடு மாதிரி எப்படி வைங்க, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கணும்னு ஒரே ஒரு கண்டிஷனை மட்டும் போட்டு அதுக்கப்புறம் அந்த கண்டிஷனை நீதிபதி அவர்கள் எடுக்கிற போது அதற்கு ஒன்றுமே சொல்லலை. இல்லை அந்த கண்டிஷன் கண்டிப்பாக இருக்கணும், அவங்க அனுமதி வாங்காமல் வைக்கக்கூடாது, இதை வைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு அறிக்கை பண்ணல. ஒரு கண்டிஷனாக சொல்கிறாங்க, நீதிபதி அவர்கள் சொன்னோன்னே அது சரி அப்படின்னு அதை விட்டுறாங்க. இப்படி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கே கொண்டு வந்து எதுக்கு கொடுக்குறீங்க,
10 நாட்களுக்கு முன்பாகவே நீங்க என்ன வேணா பண்ணுங்கன்ற மாதிரி இருக்கா?
பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுத்தா அதில் என்ன அர்த்தம் இருக்குது? இப்போ நீதிமன்றம் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க. இன்னொரு வாதத்தை திமுக காரன் சொல்லுவாங்க, நாங்கள் என்ன பண்ணாலும் கோர்ட்டு கொடுத்துறோம். கொடுக்கட்டுங்க, அப்பீல் எடுத்துகிட்டு போங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, ஒரு வாரம் ஆகும்ல, அது வரை இங்கே வேலை நடக்காது, அது வரை மதவெறியை தூண்ட முடியாது, மக்களை ஒரு 10 நாள் காப்பாற்றுங்க, 22 மாநாடு மட்டும் நடக்கட்டும், அது கூட சொல்ல மாட்டீங்களா? அடுத்து அரசியல் பேசக்கூடாதுன்னு ஏங்க சொல்ல மாட்டீங்க? மத மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது. இப்போ நான் கொடுத்தேன்ல, இதெல்லாம் திமுகலேருந்து இப்போ அரசாங்கத்துலேருந்து கொடுத்துருக்கணும். இந்து முன்னணி தொடர்பான அத்தனை விவரமும் அத்தனை கிரிமினல் கேஸாக அவங்ககிட்ட இருக்கும், எதுவுமே கொடுக்கல. இந்து முன்னணியால் இந்து முன்னணி நிர்வாகிகள் கொல்லப்பட்டதான் சொல்கிறாங்க. இப்படிதான் இருக்குது. முழுக்க முழுக்க இவங்க ரெண்டு பேரும் கூட்டு வச்சுக்கிட்டு இதை செய்கிறார்கள். நம்மளை காப்பாற்றுறதுக்கு இப்போ யாருமே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை, மதுரை மக்களை நாமே களத்தில் இறங்க வேண்டும். மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் வர 20ஆம் தேதி மதுரையில் ஒரு மனித சங்கிலி மதுரையோட மத நல்லிணக்கம் காப்போம் என்று ஒரு மனித சங்கிலி நடத்த இருக்கிறோம். அதில் ஆயிரக்கணக்கில் மக்கள் பங்கேற்கணும். சிவனடியார்கள்லாம் வியாழக்கிழமை ஒரு போராட்டம் நடத்துகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் பங்கேற்கணும். எழுத்தாளர்கள்ட்ட வந்து நம்ம கோரிக்கை வைக்கிறோம். எழுத்தாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் ஒரு கூட்டறிக்கை கொடுத்து ஒரு கூடுகை நடத்தினா நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் செய்துதான் மதுரையின் 2000 ஆண்டு கால மத நல்லிணக்க மரபை நாம் பாதுகாக்க வேண்டும். நம் மதுரைக்கு நம்ம தேவை இது ஹைடெக் சிட்டியாக மாற்றணுமே ஒழிய கலவர சிட்டியாக மாற்றக்கூடாது. அதை நாம் அனுமதிக்கக்கூடாது.
நன்றி சார்.